சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, உன் துணை இப்பொழுது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டி தவித்துக் கொண்டிருக்கிறார். என்னத்தான் அதற்கு விடை கொடுத்தாலும் அதை புரிந்து கொள்ளாத ஒரு பெண் கழுத்தை நெரித்து கொண்டு அவரை பாடாத பாடுபடுத்தி வருகிறாள். இதை யாரிடமும் சொல்வது என்று தெரியாமல் வருத்தத்தில் இருக்கிறார் உன் துணை. வெளியில் பார்ப்பவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போல்தான் இருக்கும். ஆனால் ஒருத்தர் மனதிலும் எத்தனை வேதனைகள் நிறைந்து இருக்கிறது என்பது பேசி பழகினால்தான் தெரிய வரும். உன்னை விட்டு பிரிந்து உன் நிழல் கூட பார்க்காத உன் துணை இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறார். அவருக்கு இருக்கும் பிரச்சனையை வெளியில் சொல்ல முடியாமலும் மனம் விட்டு யாரிடமாவது கதற வேண்டும் என்ற கலக்கத்தோடு மனதிற்குள்ளேயே அத்தனை அழுகையை அடக்கிக் கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார். மனிதர்கள் உதவி செய்யாவிட்டாலும் தெய்வம் நீங்களாவது உதவி செய்வீர்கள் என்று நினைத்தேன். ஆனால் நீங்களும் உதவி செய்யாமல் இருக்கும் இந்த நேரத்தில் எந்த மனிதர் வந்து எனக்கு உதவி செய்ய போகிறார்கள் என்று வாழ்க்கையை வெறுத்து விட்டார். தெய்வம் ஏன் அவருக்கு உதவி செய்யவில்லை என்று யோசித்தாயா? அவர் செய்த தவறு உன்னை கண் கலங்க வைத்துவிட்டு அவரும் வாழ்க்கையை கவனித்துக் கொள்ளலாம் என்று உன்னை விட்டு சென்ற பாவம்தான் இன்று அவரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பாவத்தின் சுமையை அவர் சுமந்து தானே ஆக வேண்டும். ஒரு பெண்ணுக்கு செய்த துரோகத்தால் தான் இன்னொரு பெண்ணால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். உன் துணை கழுத்தை நெரித்து கொண்டு எதற்காக உன் துணையை அவள் சித்திரவாதை செய்து வருகிறாள் தெரியுமா? உன்னை விட்டு சென்ற உன் துணை செய்த ஒரு தவறுக்காகத்தான் அந்த பெண் தன் வாழ்க்கையை உன் துணையை இணைத்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்கும் பொழுது உன் துணை மறுத்துவிட்டார். எனக்கென ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கையை விட்டு தான் நான் இப்பொழுது பிரிந்து வாழ்கிறேன். எப்பொழுது இருந்தாலும் அந்த வாழ்க்கையில் இணைந்து விடுவேன். உன்னோடு நான் இணைய முடியாது என்று சொன்ன வார்த்தையை கேட்டு உன் துணையின் கழுத்தை நெரித்து அவளுக்கான பதிலை சொல்ல சொல்லி கேட்கிறாள். நான் சொல்வது புரிந்ததா? எதற்காக உன் துணை அவளை துன்புறுத்தினாள் என்று தெரிந்ததா? இன்னும் சற்று காலம் இதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அந்த பாவம் உன் துணையை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்க்கிறேன். அதுவரை நான் பார்த்து கொண்டு தான் இருப்பேன். உன் துணையை கட்டாயம் தவறுகளை திருத்தி உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.